அரிசி தவிடு 4 கிலோ. யூரியா 1 கிலோ. தாது உப்பு 100 கிராம். ஒயிட் சிமெண்ட் 1 கிலோ. உப்பு 100 கிராம். மொலாசஸ் 3.8 கிலோ. மொலாசஸ்ன்றது சர்க்கரை ஆலை கழிவு.
இதில் வந்து என்ன பண்ணுறோம்னா, ஃபஸ்ட்டு இந்த மிஷின் உள்ளே வந்து தண்ணியை வச்சு தொடச்சிக்கிறோம். ஸோ அப்போ ஒட்டாமல் வர்றதுக்காக இதை செய்கிறோம். ரொம்ப தண்ணியாக இருந்தாலுமே ரொம்ப ஒட்டும். லைட்டாக தண்ணி தொட்டு தொடச்சிக்கிறோம். அப்புறம் இதில் வந்துட்டு நாங்கள் ஒரு அளவு வச்சுருக்கோம். 1 கிலோன்றது எவ்வளோ வரும் அப்படின்றது. அதாவது ஒரு கிலோ 100 கிராம் வைப்போம். அது ட்ரை ஆச்சுன்னா 1 கிலோக்கு வந்துடும். ஸோ அப்போ அந்த அளவுப்படி ஒரு மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ அதை வரைக்கும் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த இதை வந்து ஃபில் பண்ணி வைக்கணும். இல்லை 1 கிலோ 100 கிராம் நீங்கள் வந்து அளந்து கூட போட்டுக்கலாம். கீழே கொட்டாமல் வேஸ்ட் பண்ணாமல் உள்ளே கொட்டுறோம். கொட்டிட்டு கையில் கொஞ்சம் அமுக்கிக்கிறோம்.
ஒரு ஆள் வந்து இதை இது கையில் இருக்கணும். அதை போட்டு வைக்கிறதோட இதை கையில் போட்டு வச்சுட்டு கையிலையும் பிடிச்சிருக்கணும். ரைட்டா? ஏன்னா இது மண்டையில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து கட்டியை விட நம்ம தலை உடஞ்சி போயிடும். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு இதில் வந்து இப்படியே ட்ரையாக வச்சிங்கன்னா வந்து இது உள்ளே அமுக்கும் போது இதிலெல்லாம் ஒட்டும். ஸோ அதில் இதுலேயும் வந்து என்ன பண்ணோம், தண்ணி தொட்டு இது பண்ணிக்கணும். ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு தகுந்த மாதிரி இந்த இடத்த தள்ளி வச்சுக்கலாம். தள்ளி வச்சுட்டு இதை கரெக்டாக இப்படி வச்சுருங்க. ஓகேவா? இப்படி வச்சுட்டிங்களா? வச்சுட்ட பிறகு லைட்டாக ஒரு அமுத்து அமுத்திங்க. அப்புறம் வந்து தூக்கி மொத்தமாக வெளியில் தூக்கிடக்கூடாது. இப்படி தூக்கிட்டு இப்படி அடிக்கும் போது இப்படி போயிடும். ஸோ அதனால என்ன பண்ணோம், என்ன வச்சுக்கிறீங்க, வச்சுட்டு அது என்னன்னா அங்கே நம்ம ஆணி அடிச்சிருவோம். ஆக்சுவலாக வீட்டில் வச்சிருக்கீங்கன்னா ஆணி அடிச்சிருவோம், அவ்வளோதான். அதை வந்து எடுத்து லாக் பண்ணணும். ஸோ ஒரு ஆள் அங்கே வந்து பிடிச்சி நிற்கணும், இதை பிடிச்சி நிற்கணும். இல்லைன்னா நம்ம குனிஞ்சு எடுக்கிறப்ப என்ன ஆகும், தலையில் எடுக்கணும் வாய்ப்பு இருக்குது. அப்புறம் இது என்ன பண்ணும், இதை அப்படியே தூக்கக்கூடாது. இப்படி ஒரு அரக்கு, இப்படி ஒரு அரக்கு, இப்படி இறக்கிட்டா என்ன ஆகும், அது ஃப்ரீ ஆகிடும், கீழே ஒட்டாது. அப்புறம் பொறுமையாக மேலே தூக்குறீங்க. தூக்கிட்டீங்கன்னா எப்படி இருக்கு, இப்படி இருக்கா, இந்த பக்கம் இப்படி இருக்கா, ரைட்டு. ஸோ இப்படி வைக்கிறோம். வச்சுட்டு இதை எடுக்கிறோம். திருப்பி இதுலேயும் வந்துட்டு தண்ணி வைக்கணும். இது வச்சுட்டு தண்ணி இருக்கக்கூடாது நம்ம எடுக்கிற இடம். உங்களுக்கு தேவைப்பட்டால் ப்ரெஷர் பத்தலை அப்படின்னா இங்கே ஒரு ப்ரெஸ் கூட பண்ணிக்கலாம். இப்படி ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இப்படி திருப்புங்க. இப்படி திருப்பி வச்சிட்டோமா, இப்படி வந்துச்சா, அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம தயார் பண்ணணும். இது 1 கிலோ வராது, இது வெயிட் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ரைட்? அதனால் வந்து இந்த மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா இதை அப்படியே என்ன பண்ணணும், எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே வந்து காய வைக்க வேண்டியதுதான். ஓகேவா? ஸோ இதை காய வச்சுட்டு ஈவினிங் போகிறப்ப உள்ளே எடுத்து வச்சுட்டு போயிடணும். ஒரு குரூப்பில் இருக்கவங்க மொத்தமாக நமக்கு இன்றைக்கி ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கட்டியாவது இன்றைக்கி செய்யுங்க. உங்கள் ட்ரைனிங் முடிகிற வரைக்கும் ஒரு 3 நாளைக்கு செய்யுங்க.